சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், போர் நிறுத்த நடவடிக்கையில் உறுதியாக இருப்பதாக pakistan தரப்பிலிருந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்பட்டதற்கும் அமெரிக்காவுக்கும் எந்தவிதமான தொடர்பும் இல்லை என்று India அறிவித்திருக்கிறது. அதே நேரம் காஷ்மீர் விவகாரத்தில் மத்தியஸ்தம் செய்வதாக அமெரிக்க அதிபர் முன்மொழிந்ததை India நிராகரித்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இவற்றுக்கிடையே காசா பகுதியில் மனிதாபிமான உதவிகளை தடுத்ததற்காக இஸ்ரேலிய ஆட்சியை ஹமாஸ் அமைப்பு கண்டித்திருக்கிறது. மறுபுறம் ஈரான் அதன் அணுசக்தி திறன்களை ரகசியமாக விரிவுபடுத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இறுதியாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியும் ரஷ்ய அதிபர் புடினும் நேரடியாக சந்தித்து அமைதி பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்திய ராணுவம் operationsindhoor என்ற பெயரில் pakistan மற்றும் pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இருக்கின்ற ஒன்பது பயங்கரவாத முகாம்களை தாக்கி அழித்தது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதட்டம் என்பது தற்போது வரைக்கும் நிலவி வருகிறது. இந்திய ராணுவத்தின் operationsindhoor நடவடிக்கையை தொடர்ந்து India pakistan இடையே போர் பதட்டம் என்பது அதிகரித்திருக்கின்ற நிலையில் எல்லையில் அத்துமீறி இந்திய பகுதிகளை குறிவைத்து கடந்த சில தினங்களாக pakistan தாக்க முயற்சித்து வருகிறது. இந்த தாக்குதல் முயற்சிகளை இந்திய ராணுவம் தொடர்ந்து முறியடித்து வந்தது. இந்த நிலையில் தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இந்தியாவும் pakistan உம் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நேற்று முன்தினம் அறிவித்திருந்தார். இதை இந்திய அரசும் pakistan அரசும் உறுதி செய்தன. ஆனால் நேற்று முன்தினம் இரவு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இந்திய எல்லைக்குள் pakistan ராணுவம் அத்துமீறி ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலை இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பு வெற்றிகரமாக முறியடித்தது. போர் நிறுத்தம் செய்த சில மணி நேரத்திலேயே உடன்பாட்டை மீறி தாக்குதல் நடத்திய pakistan இந்தியாவின் கடும் கண்டனத்தை பெற்றது. உறுதியான நடவடிக்கை எடுக்க இந்திய வெளியுறவுத்துறை வலியுறுத்தியது. இந்த நிலையில் இந்த போர் நிறுத்த உடன்படிக்கையில் உறுதியாக இருப்பதாக pakistan அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ஒருவர் கூறும்போது, pakistan உக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான போர் நிறுத்தத்தை உண்மையாக செயல்படுத்துவதில் pakistan உறுதியாக இருக்கிறது. pakistan இன் படையினர் பொறுப்புடனும் நிதானத்துடனும் நிலைமையை கையாள்கின்றார்கள் என்று தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இந்தியாவும் pakistan உம் மே பத்தாம் தேதியன்று முழுமையான மற்றும் உடனடி போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதை அடுத்து pakistan அமெரிக்காவை அணுகி இந்தியாவினுடைய தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்க மாட்டோம் என்று உறுதியளித்ததாக அரசு வட்டார தகவல்கள் தெரிவித்தன. இந்திய விமானப்படை pakistan விமான தளங்களை தாக்கியதை தொடர்ந்து இந்த முடிவெடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்த போர் நிறுத்தத்தை அமெரிக்காவின் மத்தியஸ்தத்தால் அடைந்ததாக அறிவித்தார். ஆனால் இந்திய அரசு வட்டாரங்கள் அமெரிக்கா எந்த ஒரு மத்தியஸ்த பங்கு மாற்றவில்லை என்றும் இரு நாடுகளும் நேரடி பேச்சுவார்த்தை மூலம் மட்டுமே உடன்பாடு எட்டியதாகவும் தெரிவித்தன.
இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் pakistan மற்றும் pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்கின்ற பயங்கரவாத உள்கட்டமைப்புகளை துல்லியமாக தாக்கியதை அடுத்து மே பத்தாம் திகதி மதியம் ஒரு மணிக்கு இந்தியாவை தொடர்பு கொண்டிருக்கிறது pakistan. இந்திய ராணுவம் சார்பில் மாலை மூன்று முப்பத்தி ஐந்துக்கு பதிலளிக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து இரண்டு நாடுகளும் மாலை ஐந்து மணி முதல் தரை, வான் மற்றும் கடல் வழி என அனைத்து ராணுவ நடவடிக்கைகளையும் நிறுத்த ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இரு நாடுகளினுடைய நேரடி பேச்சுவார்த்தை மூலம் மட்டுமே இந்த போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்பட்டது என்றும் இதில் அமெரிக்காவினுடைய மத்தியஸ்த பங்கு இல்லை என்றும் india தரப்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேபோல காஷ்மீர் விவகாரத்தில் யாரும் மத்தியஸ்தம் செய்ய தேவையில்லை என பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். india மற்றும் pakistan இடையே நேற்று போர் பதட்டம் நிலவி வந்த நிலையில் இரு நாடுகளும் சமரச பேச்சுக்கு ஒப்புக் கொண்டிருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இதையடுத்து இரு நாடுகளும் போர் நிறுத்தத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தன. ஆனால் அதன் பிறகும் pakistan சிறிய அளவில் அத்துமீறலில் ஈடுபட்டாலும் பெரிய அளவிலான தாக்குதல்கள் நடைபெறவில்லை. இந்த நிலையில் காஷ்மீர் விவகாரத்தில் india மற்றும் pakistan இடையே மத்தியஸ்தம் செய்ய தயார் என டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். காஷ்மீர் பிரச்சினைக்கு தீர்வு காண உதவுவதாகவும் அவர் உறுதியளித்திருக்கிறார். போர் நிறுத்தம் மகிழ்ச்சியான முடிவாக இருந்தாலும் இதில் அமெரிக்காவினுடைய தலையீடு குறித்து காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பி வருகின்றன. இதையடுத்து பிரதமர் மோடி முப்படைகளினுடைய தலைமை தளபதி, தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால், மூத்த அமைச்சர்கள் உள்ளிட்டோருடன் ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸிடம் தொலைபேசி வாயிலாக பேசிய பிரதமர் மோடி பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார். அதாவது ஜே டி வான்ஸிடம் பேசிய மோடி, pakistan மீண்டும் தாக்குதல் நடத்தினால் பதிலடி கொடுக்கப்படும். சிந்து நதி நீர் ஒப்பந்தம் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்துடன் தொடர்புடையது. எல்லைக்கு அப்பால் பயங்கரவாதம் நிறுத்தப்படுகின்ற வரை ஒப்பந்தம் நிறுத்தப்படும். ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடிவடையவில்லை. இயல்பு நிலையில் நாங்கள் இருக்கின்றோம். ஆனால் pakistan எங்களை தாக்கினால் நாங்களும் தாக்குவோம். இந்த விவகாரத்தில் யாரும் மத்தியஸ்தம் செய்வதை நாங்கள் விரும்பவில்லை. பயங்கரவாதிகளை ஒப்படைப்பது பற்றி பேசினால் அது தொடர்பாக பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் காசா பகுதிக்கு மனிதாபிமான உதவிகளை தடுத்ததற்காக இஸ்ரேலிய ஆட்சியை ஹமாஸ் அமைப்பு கண்டித்திருக்கிறது. பட்டினியை போரின் ஆயுதமாக பயன்படுத்துவது ஒரு போர்க்குற்றம் என்றும் அது சுட்டிக்காட்டியிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில் காசாவினுடைய பாதுகாப்பற்ற மக்களுக்கு எதிராக பட்டினி கொள்கையை அமுல்படுத்தியதற்காக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தலைமையிலான இஸ்ரேலிய அமைச்சரவையை ஹமாஸ் அமைப்பு கடுமையாக கண்டித்திருக்கிறது. குழந்தைகள் மற்றும் பாதுகாப்பற்ற பொதுமக்களுக்கு எதிராக பட்டினியை ஆயுதமாக பயன்படுத்துகின்ற இழிவான தந்திரோபாயத்தை நெதன்யாகு பயன்படுத்தியதற்கும் அதற்கு சர்வதேச சமூகம் உறுதியான மற்றும் சந்தேகத்திற்கு இடமில்லாத எதிர்ப்பை வழங்க வேண்டும் என்றும் ஹமாஸ் அமைப்பு சுட்டிக்காட்டியிருக்கிறது. ஆயிரக்கணக்கான மனிதாபிமான உதவி லொரிகள் காசாவிற்குள் நுழைவதை இஸ்ரேல் வேண்டுமென்றே தடை செய்ததை ஹமாஸ் அமைப்பு எடுத்துக்காட்டியும் இருக்கிறது. இதை ஒரு போர்க்குற்றம் என்று முத்திரை குத்தியிருப்பதோடு இதுபோன்ற நடவடிக்கைகள் குழந்தைகள் படிப்படியாக இறப்பதற்கு வழிவகுக்கும் என்றும் ஹமாஸ் அமைப்பு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. காசாவின் மனிதாபிமான நெருக்கடிக்கு அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் போதுமான அளவு பதிலளிக்கவில்லை என்றும் பாலஸ்தீன குழு கடுமையாக சாடியிருக்கிறது. இனப்படுகொலையினுடைய தீவிரத்தையும் காசாவில் திணிக்கப்படுகின்ற பட்டினியையும் கருத்தில் கொண்டு அவற்றின் நடவடிக்கைகள் தோல்வியடைந்துவிட்டன என்றும் வாதிட்டிருக்கிறது.
மறுபுறம் ஈரானின் ஆயுத உற்பத்தி அமைப்பான எஸ்பிஎன்டி தன்னுடைய அணுசக்தி திறன்களை ரகசியமாக விரிவுபடுத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. எஸ்பிஎன்டி அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்கான ஒரு ரகசிய வசதியை நிறுவியிருக்கிறது. இது ட்ரங்கின் கமான் தளம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ரகசிய அணுசக்தி தளம் செயற்கைக்கோள் படங்கள் மூலம் தெரிய வந்திருப்பதாக கூறப்படுகிறது. இது அங்கு ஆபத்தான அணு ஏவுகணைகள் உருவாக்கப்பட்டு வருவதையும் வெளிப்படுத்தி இருக்கிறது. ரெயின்போ தளம் டிஃபா எனர்ஜி சிஃபா கெமிக்கல் கம்பெனி என்ற பெயரில் ஒரு ரசாயன உற்பத்தி நிலையமாக சித்தரிக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இருப்பினும் அங்கு அணு ஆயுத பாகங்கள் உற்பத்தி செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த அணு ஆயுத தளம் ஈரானின் தென்கிழக்கில் இருக்கின்ற இவான்கி பகுதியில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கும் அதிகமான பரப்பளவில் அமைந்திருக்கிறது. இது ஈரானின் ஏற்கனவே அறியப்பட்ட அணுசக்தி நிலையங்களிலிருந்து வெகு தொலைவில் அமைந்திருக்கிறது. இந்த இடத்தில் மூன்று தொழிற்சாலைகளும் ஒரு முக்கிய தலைமையகமும் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த முழு பகுதியுமே ஈரானிய ராணுவத்தால் பாதுகாக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. ரெயின்போ தளத்தில் ஈரான் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை உற்பத்தி செய்கிறது. இந்த ஏவுகணைகள் இரண்டாயிரம் மைல்கள் தொலைவில் இருக்கின்ற இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டவை. இத்தகைய ஏவுகணைகள் மூலம் ஈரான் கிட்டத்தட்ட அனைத்து அரபு நாடுகளையும் தாக்கும் திறன் கொண்டதாக இருக்கும். இது மேற்காசிய பிராந்தியத்தில் அமைந்திருக்கின்ற அமெரிக்க ராணுவ தளங்களை கூட குறிவைக்கக்கூடியது. ரெயின்போ தளத்தின் மேம்பாடு இரண்டாயிரத்தி ஒன்பதில் தொடங்கியிருப்பதோடு இரண்டாயிரத்தி பதிமூன்றில் தான் இது செயல்பாட்டுக்கு வந்திருக்கிறது. இந்த திட்டம் ரெயின்போ என்று பெயரிடப்பட்டிருப்பதற்கு காரணம் அதன் வடக்கே அதே பெயரில் இருக்கின்ற மலைத்தொடர் என்று கூறப்படுகிறது. ஈரானிய வட்டாரங்கள் ரெயின்போ தளத்தின் முதன்மை செயல்பாடு அணு ஆயுதங்களை உருவாக்குவதில் பயன்படுத்தப்படுகின்ற கதிரியக்கத்தை உற்பத்தி செய்வதாகும் என்று கூறியிருக்கிறார்கள். டிரிடியத்தின் பயன்பாடு அணு ஆயுதங்களின் அழிவு சக்தியை அதிகரிப்பதோடு ஹைட்ரஜன் குண்டுகளை உருவாக்கவும் உதவுகிறது. ஈரான் முன்னர் அணு ஆயுதங்கள் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணை வசதிகளை வைத்திருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. ஈரானின் அணுசக்தி திட்டம் நீண்ட காலமாகவே மேற்கத்திய நாடுகளுடனும் அமெரிக்காவுடனும் அதன் உறவுகளில் பதற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது. ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்குவதை தடுக்க அமெரிக்கா முயன்று வருகிறது. ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்குவதை தடுப்பதற்கு அமெரிக்கா முயன்று வருகிறது. அது அணுகுண்டை உருவாக்குவதாகவும் அமெரிக்கா குற்றம் சாட்டுகிறது. இருப்பினும் ஈரான் இந்த குற்றச்சாட்டுக்களை மறுத்து அவற்றை ஆதாரமற்றது என்று கூறியிருக்கிறது. அணுசக்தி பிரச்சினை குறித்து ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே தற்போது பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ரஷ்ய ஜனாதிபதி புடினுடன் நேரடியாக சந்தித்து அமைதி பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக அறிவித்திருக்கிறார். இந்த பேச்சுவார்த்தை இன்று துருக்கியினுடைய இஸ்தான்புலில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. போரை முடிக்க ரஷ்யா தயார் என்கின்ற அறிகுறி இது. ஒரு நாள் கூட மேலும் உயிரிழப்புகள் தேவையில்லை. நாளைதான் முழுமையான நம்பிக்கைக்குரிய நிலையான சமாதான ஒப்பந்தம் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று ஜெலன்ஸ்கி எக்ஸில் பதிவிட்டிருக்கின்றார். முன்னதாக புடின் எதிர்பார்க்கப்பட்ட முப்பது நாள் போர் நிறுத்த திட்டத்தை நிராகரித்து முன்னிபந்தனைகள் இல்லாமல் நேரடி பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று கூறியிருந்தார். ஜெர்மனி, பிரான்ஸ், பிரித்தானியா மற்றும் போலந்தினுடைய தலைவர்கள் ஜெலன்ஸ்கியுடன் கூடி யுத்த நிறைவை வலியுறுத்திய நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் உக்ரைன் ரஷ்யாவின் பேச்சுவார்த்தை அழைப்பை உடனே ஏற்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருந்தார். இந்நிலையில் துருக்கி ஜனாதிபதி எர்டோகன் இஸ்தான்புல் பேச்சுவார்த்தைக்கான மேடையை ஏற்படுத்த தயாராக இருப்பதாக தெரிவித்திருப்பதால் இது சர்வதேச சமாதான முயற்சிக்கு புதிய தொடக்கமாக இருக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.